வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இன்று வருகை தந்திருக்கின்றோம் A9 வீதி சாவகச்சேரி, சாவகச்சேரி ரிவர் கல்லூரிக்கு முன்னால நியூ மார்க்கெட் இலக்கம் 5 இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வின்லின் பேபி அண்ட் mother கேருக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இங்கே கர்ப்பிணி பெண்களுக்கான அனைத்து விதமான பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அதையும் தாண்டி குழந்தை பிறந்தால் குழந்தை பிறந்ததிலிருந்து குழந்தைக்கான 5 வயது வரையிலான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் எல்லாமும் இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி என்னென்ன பொருட்களை நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம், என்னென்ன பொருட்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு, ஆஃபர் இருக்கு, எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். உங்கள் செல்ல குழந்தைகளை வெளியில் கொண்டு செல்லுகின்ற பொழுது பாதுகாப்பான முறையில் கொண்டு செல்வதற்கான பொருட்கள், அது மட்டுமில்லாமல் குழந்தைகளுக்கு தேவையான பம்பஸ் வகைகள், துவாய் வகைகள், பெட்ஷீட் வகைகள் மற்றும் நெப்கின் வகைகள் போன்ற அனைத்தையும் தரமான முறையில் மலிவாக பெற்றுக்கொள்ள சாவகச்சேரியில் வின்லின் mother and baby care சிறப்பான முறையில் மிக நீண்டகால அனுபவத்துடன் செயற்பட்டு வருகின்றார்கள். குழந்தைகளுக்கான ஆடைகள் விசேடமாக இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. பிறந்த குழந்தைகளில் இருந்து 5 வயது வரையிலான குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விதமான ஆடைகளையும் மிக தரமாக மலிவாக நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இவற்றுடன் நடைபயிலும் குழந்தைகளுக்கு தேவையான வோக்கர்களையும் சிறப்பான முறையில் தரமாக பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு விரும்பிய நிறங்களில் நீங்கள் சிறப்பான முறையில் இங்கே கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அத்தனையையும் மலிவாக விற்பனை செய்கின்றார்கள் வென்லின் mother and baby care. பிறந்த குழந்தைக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் அத்தனையையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக பிரசவத்திற்கு செல்லுகின்ற தாய், அதன் பிறகு குழந்தை பிறந்தவுடன் தாய்க்கும் சேய்க்கும் தேவையான அத்தனை விதமான பொருட்களையும் நீங்கள் இங்கே மலிவாக தரமாக பெற்றுக்கொள்ளலாம். தாய்க்கும் குழந்தைக்கும் தேவையான எந்த பொருட்களை நீங்கள் இங்கே பெற்றுக்கொண்டாலும் அவற்றிற்கு 20% விலைக்கழிவு இவர்களால் வழங்கப்படுகின்றது. அதிகமான பொருட்களை பெற்றுக்கொள்கின்ற பொழுது 45% வரையில் உங்களுக்கான விலைக்கழிவு இவர்களால் வழங்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இவர்களாலேயே குழந்தைக்கும் தாய்க்கும் தேவையான அத்தியாவசியமான 40 பொருட்கள் அடங்கிய ஒரு பொதியொன்று 25,000 ரூபாய்க்கு வழங்கி வைக்கப்படுகிறது. மிக மிக அவசியமான பொருட்கள் அத்தனையையும் தரமாக மலிவாக வழங்குகின்றார்கள் வென்லின் mother and baby care. இவற்றுடன் உங்கள் மழலைகளுக்கு தேவையான சகல விதமான பவுடர் வகைகள், எண்ணெய் வகைகள் மற்றும் குளோன் வகைகளை தரமான முறையில் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். எந்த ஒரு நிறுவனத்தினுடைய தயாரிப்புகளையும் சிறப்பான முறையில் விற்பனை செய்கின்றார்கள் வென்லின் mother and baby care.
குழந்தைகள் மற்றும் தாய்மார்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து நிறைந்த பால்மா வகைகளையும் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இவற்றுடன் தாய் மற்றும் குழந்தைகளுக்கு வீட்டில் அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய சுடுநீர் போத்தல் வகைகள் மற்றும் நுளம்பு வலைகள் போன்றவற்றையும் தரமான முறையில் இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் உங்கள் குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுக்கான விளையாட்டுப் பொருட்கள் இவர்களிடம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் இணையதளங்கள் மற்றும் இதர வழிகளில் நீங்கள் பார்க்கின்ற உங்கள் குழந்தைகள் சிறுவர்களுக்கான விளையாட்டுப் பொருட்களை இவர்களிடம் ஆர்டர் செய்து ஒரு வாரத்தினுள் பெற்றுக்கொள்ள முடியும். சரி சொந்தங்களே, இன்றைய தினம் நாங்கள் வந்திருந்தோம் குழந்தைகள் மற்றும் தாய்மார்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் சிறப்பான முறையில் தரமாக விற்பனை செய்யும் வெயின்லேன் mother and baby care. இவர்களுடைய ஷொப் வந்து எங்க இருக்குன்னு சொல்லி சொன்னா A9 வீதி, சாவகச்சேரி, ட்ரிபெக் கல்லூரிக்கு முன்பாக உள்ள வெயின்லேன் mother and baby care. Okay சொந்தங்களே, நீங்களும் இங்கே வருகை தந்து தாய்க்கும் சேய்க்குமான பொருட்களை மிக தரமாக மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொலியை அதிகம் பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காம ManVaasanai சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம்.